வாங்கம்மா வாங்க.
ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒசூரில் ஒரு அம்மா என்னோட கிளைண்ட்டு. அவங்களோட உருவ அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏழ்மையாக இருக்க மாதிரி இருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு போகிறாங்க, அவங்களுக்கு வீடு கிடைக்கவே இல்லை. ஏன்னா அவங்களோட அவுட் ஆஃப் ஃபோக்கஸை பார்த்துட்டு உங்களுக்கு வீடு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே அவங்க மேடையில் ஏறி சொல்லியிருக்காங்க. இந்த டிக்டாக்கை சாப்பிட்டு போய் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க.
ஏன் இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
திருமணம் நடக்கணும் அப்படின்னா வெட் கிரைண்டர் வாங்கி உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமணம் ஆகாத ஒரு ஏழை குழந்தைங்களுக்கு ஒரு திருமணம் நடக்குதுன்னா அவங்களுக்கு வெட் கிரைண்டர் வாங்கி தானமாக கொடுக்க சொல்லியிருக்கேன். அதில் வார்த்தையே வெட்டுன்னு இருக்கா இல்லையா?
நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், ஆனா கோவம் தான் மட்டும்.
யாருக்கெல்லாம் பேர் வச்சிருக்காங்களோ, நீங்கள் இந்த நேயர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ராம், ராமன், ராமகிருஷ்ணன், ராமன், ஜெயராமன், இந்த மாதிரி யார் பேர் வச்சிருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் ஆவதில் பிரச்சனை.
சட்ட கிழிஞ்சிருந்தோ
நாங்க இன்னைக்கு தொழில் கத்துக்க போறோமோ?
சீக்கிரம் கத்துறா, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வா.
நைட்டு ஆண்டவர் எங்க வீட்டுக்கு வந்தாரு. நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன்னா அப்படியே தட்டினாரு, முது எழுப்புனாரு. எழுந்து உட்கார்ந்த உடனே இயேசு கிறிஸ்து நிக்கிறாரு. பதறாத பதறாத, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்ல, நீ யூடியூப் ரெக்கார்ட் பண்ணணும்ல, அதுக்கெல்லாம் மேட்டர்லாம் ரெடி பண்ணிட்டியான்னாரு. இப்போ நான் பேந்த பேந்த முழிச்சேன். சரி, அப்போ நீ இன்னும் மேட்ரு ரெடி பண்ணலன்னு நினைக்கிறேன், நான் சொல்றதெல்லாம் நீ பேப்பர்ல எழுதிக்கோ, அதை போய் நாளைக்கு பேசுன்னு சொன்னாரு.
லட்டு குத்தாங்க, லட்டு சாப்பிட்டே இருந்தேனா கப்புன்னு காதை குத்திட்டான்.
ஏற்கனவே குத்தியாச்சு, திருப்பி குத்த ட்ரை பண்ணாத.
3 மாசமா அப்படியே பேச முடியாம மூக்குழிய ரத்தமா ஊத்திக்கிட்டு.
சரி, இன்னையோட நம்ம ஆபரேஷன் பண்ணி அனுப்ப போறோம். என் செல்லம் கை வச்சதுன்னா ரத்தமும் வராது, கத்தியும் வைக்காது, ஒரு பைசா செலவும் கிடையாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறீங்களா? இதோட சுவாமி இப்பயே விடுங்க விடுங்க விடுங்க. இதோட மறையிட்ட இயேசுவின் நாமத்துல. அவன் ஒழுங்கா பேச மாட்டான் தானே சொன்னீங்களா? இப்ப பேசுவான் பாருங்க.
மைக் கொடுங்க. இப்படி நான் சொல்றது சொல்றேன். ஏசப்பா
ஏசப்பா
கடவுளே, ஆனா ஒண்ணு சொல்றேன், எந்த நேரத்திலையும் கழட்டி விட்டு போயிருவாங்க.
ஏதாவது பண்ணுமா நம்ம அந்த பையனை எண்ணெயை லைட்டா பூசி ஜோம் பண்ணி, ஆண்டவர் இப்போ அந்த கட்டியை மறைங்க சுவாமி. ஏன்னா அவன் ஃபர்ஸ்ட் பேசும்போது நான் அந்த வார்த்தை வராதுலாமா? உண்மையை உண்மையா கரெக்டா இல்லையா?
கொர கொரன்னு அப்படி தொண்டை.
இப்பயே
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்
மாறிட்டு வரும், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே பேச வச்சிடலான்னு பாரு. யா, இதுக்கு இப்படியே கை தட்டுவீங்க. கம் ஆன் சம்பாடி, எல்லாம் வெறித்தனமா கை தட்டிருக்கேன். ஐயோ, இதுவே வெள்ளைக்காரங்க மீட்டிங்னு வச்சுக்கோங்களேன், கருப்பாளுங்க மீட்டிங் வச்சுக்கோங்களேன், அமெரிக்கா லண்டன்ல பாதி பேர் உட்கார்ந்து இருக்கவே மாட்டாங்க, நின்னு வெறித்தனமா சேரெல்லாம் எகிரி குதிப்பாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ரொம்ப குஷியோ?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.